இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நமக்காக எழுதி வைத்தவைகளை நாம் தியானித்து அவைகள் நடக்க கிருபை தருவாராக. கண்ணு மூடி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறேன், நான் தியானித்து நடக்க எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமர் எழுதின புத்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே தகப்பன் ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது. தகப்பன் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு காரியத்தை இன்றைக்கு உங்கள் மத்தியில் வைத்து நான் பேச விரும்புகிறேன். கவனிங்க, அது அவருக்காக மாத்திரமல்ல, அது நமக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு நடந்தது நமக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்தது? ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அநேக பாடுகளை, வேதனைகளை, பிரச்சனைகளை சந்தித்து கடைசியாக ஈசாக்கையும் ஹல்லேலூயா கண்ட பிறகு ஆபிரகாம் ஒரு கூலான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போனார். போகும் பொழுது தேவன் ஒரு காரியத்தை சொன்னார். ஆபிரகாமே, உன்னுடைய ஏகசுதனை நீ எனக்காக நான் குறிக்கும் தேசத்துல போய் நான் குறிக்கும் மலையில எனக்காக பலியிட வேண்டும் என்றார். சற்று இந்த காலை பொழுதுல சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அநேகர் கிறிஸ்துவை மறுதலிப்பதற்கு காரணம் என்ன? நல்லா ஆராதிக்கிறவர்கள் கூட தான் நினைத்தது, தான் வேண்டிக் கொண்டது, தான் ஜெபித்தது நடக்கவில்லை என்று சொல்லி கூட சில நேரத்தில் கிறிஸ்துவை மறுதலித்து போகிறார்கள். இப்ப கொடுத்ததை பலியிடுறதுனால இல்லை, தான் கிடைக்கவே இல்லாததுனால போறாங்க. இப்ப கொடுத்து பதினாலு வருஷம், ஹலோ, அந்த நாள் வரையில அன்பு செலுத்தி வளர்த்த பிள்ளைய போய் பலியிடு என்று சொன்னா இக்காலத்து கிறிஸ்தவர்கள் இதெல்லாம் ஒரு தேவனா என்று கேட்கிற அளவுக்கு, இது தேவன் இல்லை என்று சொல்ற அளவுக்கு இன்றைக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் இப்படியெல்லாம் கேட்க மாட்டார். அவர் அவருடைய ஒரே பேரான குமாரன் வேணுமாண்டா பலியிடுவாரு.
வசனம் சொல்றது அவருக்காக மாத்திரம், பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில், அது அவனுக்காக மாத்திரமல்ல நமக்காகவும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஒன்றும் பேச இல்லை. ஏனென்றால் தகப்பன் ஆபிரகாமுக்கு தெரியும், கர்த்தரோடு எதிர்த்து நின்று ஜெயிக்க ஒருவராலும் முடியாது. அவர் ஏன் மனம் மாறினாலே ஒழிய நம்மால் அவரை மாற்ற முடியாது. இதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் என்னிலும் பெரியவர், அவர் என்னிலும் பலத்தவர், அவர் என்னிலும் சிறந்தவர், அவர் என்னிலும் ஞானம் உள்ளவர், அவர் என்னிலும் ஹல்லேலூயா பேச இல்லை. இப்படி ஒரு தேவனா என்று சொல்ல இல்லை. ஹல்லேலூயா. இந்த காலை பொழுதுல தகப்பன் ஆபிரகாமுக்கு தேவனை குறித்திருந்த அதே விசுவாசம் நமக்குள்ளும் உருவாகுவதாக. மாறாக ஒன்றை தகப்பன் ஆபிரகாம் சிந்தித்தாராம். இந்த பிள்ளையை குறித்து தேவன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல் தவறாதவர், சொன்னதை செய்கிறவர். என்ன சொல்லியிருக்கிறார்? ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறார். என்ன சிந்தனை! ஈசாக்கினுடைய சந்ததி விளங்கும் என்று சொன்னவர் அந்த வார்த்தையை வைத்துட்டு இப்போ ஒன்று சொல்றாருன்னா அதன் அறிவு கெட்டாததுண்டு. ஆனபடி நான் அதை குறித்து நான் கேள்வி கேட்க தேவையில்லை. நிச்சயமாய் ஈசாக்கை கொண்டு அவரு சந்ததியை உருவாக்குவார். நாம் பலியிட சொன்னாரு, என் வேலை பலியிடுறது. பலியிட்ட பிறகு ஈசாக்கை எழுப்பி அவர் ஈசாக்கினத்தில் ஒரு சந்ததியை உருவாக்குவார் என்று நம்பினான் என்று தான் வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. தேவனை விட்டுட்டு ஓட இல்லை. ஹலோ, தேவன் பொல்லாதவர் என்று சொல்ல இல்லை. என்ன தெரியுமா சொன்னான்? தேவன் வல்லவர் என்று சொல்கிறான். நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நிரூபிக்கிறான். நான் ஈசாக்க பலியிட்டா கூட ஈசாக்கை மறுபடியும் உயிரோடு எழுப்பி ஈசாக்கை கொண்டே என் சந்ததியை பூமியின் மல்லத்தனையாய் பெருகச் செய்ய தேவன் வல்லவர் என்று நம்பி பலியிட போனானா. அல்லேலூயா. இந்த இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில சூழ்ந்திருக்கிற ஆயிரம் ஆயிரம் பிரச்சனை கண்டு பயப்படாதீங்க. சகலத்திலும் இருந்து உங்களை விடுதலையாக்க தேவன் வல்லவர். இன்றைக்கு தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குக்கு எதிராய் காரியங்கள் நடந்தாலும், தேவனை சூழ்நிலை உருவாக்கினாலும், இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சொல்றதுக்கு நீங்க கீழ்ப்படிங்க. அன்றைக்கு சொன்ன வார்த்தையை காட்டி நீங்க வார்த்தைக்கு கீழ்ப்ப இன்றைக்கு தேவன் பேசுற வார்த்தைக்கு கீழ்ப்படியாம பயப்படாம அந்த வார்த்தையை காரணம் காட்டி நீங்கள் தப்பிப்பீர்களாக இருந்தா தேவனுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில் காண முடியாததாய் இருக்கும். சொன்னது உங்களுக்கு விளங்கிச்சா?
என்றைக்கோ தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு தேவன் பேசும் பொழுது அந்த இதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்காக அந்த வாக்குத்தத்தத்தை இங்கே கொண்டு வந்து நீங்க சொருவினீங்க என்று சொன்னா தேவனுடைய வல்லமை இன்றைக்கு உங்களால் காண முடியாது. இன்றைக்கு சொன்னதுக்கு இன்றைக்கு பயந்து கீழ்ப்படியும் பொழுது இன்றைக்கு தேவனுடைய வல்லமையும் மகிமையும் மகத்துவத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிப்பீர்கள். அல்லேலூயா. கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இன்றைக்கு நீர் சொல்லுகிற வார்த்தைக்கு இன்றைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். அன்றைக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை கொண்டு இன்றைக்கு நான் இதோடு இணைக்கவில்லை. ஆண்டவரே, இன்றைக்கு நீர் சொன்னதற்கு நான் கீழ்ப்படுகிறேன். நீர் அன்றைக்கு சொன்ன வாக்கையும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர். இந்த நாளிலும் இன்றைக்கு நீர் சொல்ற வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிய எங்களுக்கு பலன் தாங்க. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.